Hey drama lovers, welcome to Mr. Sha dramas. Last வீடியோவில் என்ஹோவும் மூணும் டேட் போக பிளான் பண்ணியிருப்பாங்க. ஆனால் ஹியூன் போக முடியாத மாதிரி ஒரு ப்ரோக்ராமை என்ஹோவுக்கு கொடுத்துருப்பான். என்ஹோவும் மழையில் அதை பண்ணுறா. அதை பார்த்து மூன் சிரிக்கிறான். அதுக்கப்புறம் நடக்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டார்டிங் சீன்லேயே ஒரு ரெஸ்டாரண்ட்டில் இருக்கா என்ஹோ. அப்போவும் மூன் அவளை பார்த்து சிரிச்சுட்டு தான் இருக்கான். டீம் மெம்பர் பொண்ணு தான் சிரிக்கிறத கொஞ்சம் நிறுத்துறீங்களா, உன்னிக்கு எவ்வளோ ஹர்ட் ஆகும் அது, பார்த்தீங்களா எவ்வளோ கஷ்டப்பட்டு ஹோஸ்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு உன்னி வேறு எக்ஸ்ட்ரா ட்ரெஸ் இல்லை, எல்லா ட்ரெஸ்ஸும் மழையில் நனைஞ்சிட்டு உங்களுக்கு குளிருதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறா. என்ஹோவும் நான் ஓகே தான் அப்படின்னு சொல்கிறான். அந்த பொண்ணு வெளியே போகிறா. அவள் போனதும் மூணு டேப்லெட் கொடுக்குறான். என்ஹோவும் என்னை பார்த்து சிரிச்ச இப்போ என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறா. மூணும் காய்ச்சல் வர்றதுக்கு முன்னாடி டேப்லெட் போட்டுக்கோ அப்படின்னு கொடுக்குறான். என்ஹோவும் டேப்லெட் போடுறா. மூணும் என் காரில் தானே வருவ அப்படின்னு சொல்லி கேட்குறான். என்ஹோவும் தெரிலன்னு சொல்கிறா. அடுத்த சீனே என்ஹோ மூணு காரில் மூடி பொதிஞ்சிட்டு இருக்கா. எல்லாரும் இவங்க ரெண்டு பேருக்கும் பாய் சொல்லிட்டு போகிறாங்க. அவங்க போனதும் மூணு அவனோட டிஷர்ட்டை கழட்டி என்ஹோவுக்கு போட கொடுத்துட்டு அவன் கொஞ்சம் தள்ளி ஓடுறான். கட் பண்ண ஹியூன் கால் பண்ண ட்ரை பண்ணிட்டே இருக்கான். ஆனால் கிடைக்கல. ஹியூன் தான் இந்த ட்ராமாவோட ஹீரோ. அவனை நம்ம ஹீரோனே சொல்லலாம். மூன் என்ஹோவை வீட்டுக்கு கொண்டு வந்து விடுறான். என்ஹோ மூணை பார்க்குறான். மூணும் என்னை பற்றி யோசிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். என்ஹோவும் என்னோட மைண்டில் நீ ஒரு சீரியஸ் பர்சனாக தான் தெரியுற அப்படின்னு சொல்கிறா. மூணும் ஆமாம் என்னை பற்றி உனக்கு தெரிஞ்சிருக்கு, அதான் உன்னை பிடிக்க காரணமே அப்படின்னு சொல்கிறான். என்ஹோவும் பாய் சொல்லிட்டு காரை விட்டு இறங்குறா. மூணும் இறங்கி ஏதோ சொல்லணும்னு சொன்னியே என்னது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். என்ஹோவும் அப்புறம் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். மூணும் இன்னொரு டேட்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். என்ஹோவும் மூணு கிட்ட போய் நான் ஹீரோவை வெறுக்கிறேன்னு சொல்கிறா. மூணும் என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்க ஃப்ளாஷ்பேக் காமிக்கிறாங்க. ஹீரோ என்ஹோவை மேரேஜ் பண்ண ஒத்துருக்க மாட்டான், அதனால தான் பிரேக்கப்பே ஆகியிருக்கும். என்ஹோவும் எவ்வளோதான் ட்ரை பண்ணாலும் அவன் எனக்கு கிடைக்கல, எவ்வளோ பிடிச்சிருந்தாலும் கிவ் அப் பண்ணுறதை தவிர வேற வழி தெரில, ஹீரோவை அவ்வளோ வெறுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். மூணு நீ என்னை ரிஜெக்ட் பண்ணாலும் அதுல இருந்து நான் மூவ் ஆன் ஆக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ஹோ கிட்ட போறான். என்ஹோவும் ஏன் என்ன உனக்கு பிடிச்சிருக்கு, எனக்கு 37 வயசு ஆகுது அப்படின்னு சொல்றா. மூணும் ஏன் வயசை பத்தி பேசுற, எனக்கு அதை பத்தி எல்லாம் கவலை இல்லைன்னு சொல்லிட்டு டக்குன்னு கிஸ் பண்ணிட்டான். கட் பண்ண என்ஹோ கண்ணை முழிக்கிறா. ஆனா ஹேர் ஸ்டைல் ட்ரெஸ் எல்லாமே டிஃப்ரெண்டா இருக்கு. பார்க்கிங் ஆஃபீஸ்ல இருக்கா. கோ ஒர்க்கர் ஹேரி என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ஹோவும் ஹேரியும் ஒரே ஆளா இல்லை வேற வேற ஆளான்னு போக போக எபிசோட்ஸ்ல தான் தெரியும். இந்த பொண்ணை ஹேரினே சொல்லலாம். கோ ஒர்க்கர் மறுபடியும் கனவு கண்டியா என்ன, என்ன கனவு அது அப்படின்னு சொல்லி கேட்க ஹேரியும் இன்னொருத்தங்க கிட்ட சொல்றா, அந்த கனவுல நான் ஒரு ரிப்போர்ட்டர், அந்த பொண்ணு அப்படியே என்ன மாதிரி இருந்தா, ஒரு சின்ன பையனை கிஸ் வேற பண்ணா, டாக்டர், ட்ரீமே இவ்வளோ ரியலிஸ்டிக்காக இருக்குது, நான் 16 மணி நேரம் தூங்குறதுனாலயா இல்லை நான் நிறைய மெமரிஸை மறக்கிறதுனாலயா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறா. டாக்டரும் அட்வைஸ் பண்ணி நடக்கிற விஷயங்களை என்ஜாய் பண்ணிக்க, உனக்கு லவ் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஹேரியும் சிரிச்சுட்டே ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃப்ளாஷ்பேக்கை காமிக்கிறாங்க. ஹேரி பார்க்கிங்ல இருந்து ஒரு புக் படிச்சுட்டு இருக்கா. யார் வந்து அந்த பார்க்கிங் ஏரியாவை கேட்டாலும் அலோவ் பண்ணலை. லவ் பண்றவனுக்கு அந்த இடத்த வந்து பிடிச்சு வைக்கிறா. அவன் வந்ததும் வேகமா போறா, கண்ணில் படாம. அவனும் ஒளிஞ்சிருந்து பாக்குறா. அவன் ஒரு ரிப்போர்ட்டர் தான். ஹேரியும் அவன் நல்ல பையன், நல்ல ஹேண்ட்ஸம் வேற அப்படின்னு சொல்ல கோ ஒர்க்கரும் அவன் நல்லா இருக்கிறதுனாலயா பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறா. ஹேரியும் இல்லை, அவன் ரூடா நடந்துப்பான் அப்படின்னு சொல்றா. கோ ஒர்க்கரும் நல்ல பையன் சொன்ன அப்படின்னு சொல்லி கேட்க ஹேரியும் அவன் நல்லவன் தான் ஆனா ரூடு அப்படின்னு சொல்லிட்டு டிஃப்ரெண்டா பேசுறான். அவன் ரூடா நடக்கிறத தான் காமிக்கிறாங்க. லிஃப்ட்ல போறான், ஒரு பொண்ணு ஓடி வருது. ஆனா லிஃப்ட்டை ஸ்டாப் பண்ணாம அவன் பாட்டுக்கு போறான். ஹாரி, நான் ஒரு வெப் நாவல் படித்தேன், ஒரு நல்ல பையன் அவன் கேர்ள் ஃப்ரெண்டுக்கு மட்டும்தான் உண்மையா இருப்பான் அப்படின்னு சொல்றா. கோ ஒர்க்கரும் நீ அதை பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க ஃப்ளாஷ்பேக்ல அவன் ஒரு பொண்ணு கார் தள்ளிட்டு இருக்கிறத பார்த்துட்டு ஹெல்ப் பண்ணாம பின்னாடி தள்ளிட்டு இருக்க ஒரு பையனுக்கு போய் ஹெல்ப் பண்றா. கோ ஒர்க்கரும் ஒருவேளை பையனை பிடிச்சிருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்க ஹேரியும் இல்லை, அவனுக்கு க்ளோஸா இருக்கவங்க கிட்ட மட்டும்தான் நல்லா நடந்துப்பான் அப்படின்னு சொல்றான். கோ ஒர்க்கரும் ஹேரி அங்க பாரு கங்கு அப்படின்னு சொல்ல அவ்வளோதான். ஹேரி டேபிள் அடியில போய் ஒளிஞ்சிட்டா. அவனோட நேம் கங்கு. அங்க யாருமே இல்லை. கோ ஒர்க்கர் சும்மா சொன்னேன்னு தெரிஞ்சதும் வெளியே வரா. வந்து எனக்கு ஒரு கொஸ்டின், கங்கு வீட்டில் தனியாக இருக்கும்போது என்ன பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறா. கங்கு வீட்டில் உட்காந்து ஒரு ஆர்மி வீடியோவை தான் பார்த்துட்டு இருக்கான். அப்போ அவன் அம்மா அவனுக்கு கால் பண்ணி சியோன் ஒன்று டிவியில் பார்க்க ஹாப்பியாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வேற நேம் சொல்கிறாங்க. கங்கு இருக்கான்ல, அவன் அவனோட அப்பா போல சோல்ஜர் ஆகணும்னு ஆசைப்பட்டான். ஆனால் நீ ரிப்போர்ட்டர் ஆனதுல ரொம்ப சந்தோஷம். சியோன் உன்னோட அப்பாவை கனவுல பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அழ ஆரம்பிச்சிட்டாங்க. கங்கும் அம்மா நான் சியோன் இல்லை கங்குன்னு சொல்ல கட் பண்ணிட்டாங்க. கங்கும் ஃபீல் பண்றான். கட் பண்ண ஹாரி எப்பவும் போல கங்குக்கு பார்க்கிங்ல இடம் பிடிச்சு வைக்கிறா. கங் கிட்ட ஒரு பொண்ணு வந்து பேசுது. ரெண்டு பேரும் பேசிட்டே போறாங்க. ஆனா கங்கு அந்த பொண்ணை பாதியிலே கட் பண்ணி விட்டுட்டு போறான். ஆனா அந்த பொண்ணும் பின்னாடியே போறா. அதை பார்த்த கோ ஒர்க்கரும் பாரு அந்த பொண்ணும் கங்கும் டேட் பண்றாங்க போல, அந்த பொண்ணு மட்டும்தான் அவங்க கூட பேசுது அப்படின்னு சொல்றா. ஹாரியும் இல்லைன்னு சொல்றா. கட் பண்ண அந்த பொண்ணு போறா. அவளை லவர் பொண்ணுன்னே சொல்லலாம். ஆப்போசிட்ல தான் கங் வரான். ஆனா கண்டுக்காம போறான். லவர் பொண்ணு தான் பின்னாடியே போய் பேசுறா. எனக்கு ஒரு ஆசை இருக்கு, அதை நிறைவேற்ற முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறா. கங்கும் ஆசையை நிறைவேற்றுறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்றான். லவர் பொண்ணு ஈஸி தான், என் கூட டின்னர் சாப்பிட்டா போதும்னு சொல்றா. கங்கும் பதில் எதுவும் சொல்லல. உடனே உன் ஆசையை சொல்ல, அதை நான் நிறைவேற்றுறேன்னு சொல்றா. கங்கும் என்னோட ஆசை இந்த உலகம் அழியணும்னு சொல்லிட்டு போறான். ஹேரியும் அது ஒன் சைட் லவ் தான், இப்போ எனக்கு தைரியமா இருக்கு அப்படின்னு சொல்றா. கோவர்க்கரும் ஃபர்ஸ்ட் அவன் ஃபேஸை பாரு அப்படின்னு சொல்றா. ஹேரியும் அவன் என்னை பார்த்தா கண்டிப்பா என்கிட்ட விழுந்துருவான், ஏன்னா நான் தான் ரொம்ப அழகு, அவனை பார்க்கறதுக்காக என்னோட ஹார்ட்டை வந்து நான் தயார் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா.
கோவர்க்கரும் நீ போய் ஹாஸ்பிட்டலை செக் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹேரியும் நான் தான் ஆல்ரெடி போகிறேனே உனக்கு தெரியும்ல அப்படின்னு சொல்கிறா. இப்படி இவங்க பேசிகிட்டு இருக்கும்போது கங் வந்து பார்க்கிங் ஃபீஸ் கொடுக்குறான். உடனே ஹேரி போய் ஒளிஞ்சுக்கிறான். கங் போன அப்புறம் தான் வரா. கோ ஒர்க்கரும் பார்க்க வேண்டியது தானே, ஏன் ஒளியிற அப்படின்னு சொல்லி கேட்குறா. ஹேரியும் நான் இப்போல இருந்து தான் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிறா. கோ ஒர்க்கரும் ஓ இப்போல இருந்து அப்படின்னு சொல்கிறா. கட் பண்ணால் கங்கு ஆனியன் பற்றி ஒரு நியூஸ் கவர் பண்ணியிருப்பான். அதனால விவசாயிங்க வந்து போராட்டம் பண்ணுறாங்க. செக்யூரிட்டி வந்து எல்லாரையுமே தடுக்கிறாங்க. அப்போ கங் வர அதில் ஒரு லேடி அவனை பார்த்துட்டு அடிக்க ஓடி வருது. ஹேரியும் பிரிண்ட் அவுட் எல்லாம் வாங்கிட்டு வரா. அப்போ கங்க அந்த லேடி அடிக்கிறத பார்த்துட்டு பிரிண்ட் எல்லாம் கீழே போட்டுட்டு அந்த பாக்ஸ் அந்த லேடி மண்டையிலே போட்டுட்டு கங் கையை பிடிச்சிட்டு ஓடி வரா. பின்னாடியே அந்த லேடியும் ஓடி வராங்க. ஒரு இடத்துல ரெண்டு பேரும் ஒளிஞ்சுக்கிறாங்க. அந்த லேடியும் பின்னாடியே வருது. ஆனால் செக்யூரிட்டி வந்து கூட்டிட்டு போறாங்க. கங்கும் ஹாரி கிட்ட அந்த லேடி கோடாரி வச்சு மிரட்டினாங்க, உனக்கு எதுவும் அடிபடலையே அப்படின்னு சொல்லிட்டு கங் பேசிட்டே இருக்கான். ஹாரியும் அவன் வாயே பார்த்துட்டு பொசுக்குன்னு போய் கிஸ் பண்ணிட்டா. கங் அப்படியே ஷாக் ஆகி நிற்கிறான். கிஸ் பண்ணிட்டு ஹாரி அவ பாட்டுக்கு போறா. கங்கும் அப்படியே நிற்கிறான். ஹாரி கையை வீசி வீசி போறா. பாவம் கங்குக்கு தான் புரியாம உட்காந்து பார்த்துட்டு இருக்கான். ஹாரி சைக்கிளில் வீட்டுக்கு போறா. அப்போ அவளை ஒருத்தன் இன்ஹோன்னு கூப்பிட்றான். ஹாரியும் ஷாக் ஆகி திரும்பி பார்க்குறா. அப்போ டாக்டர் கேட்டதை யோசிக்கிறா. உன் ட்ரீம்ல பார்த்த பர்சனை நேரில் மீட் பண்ணியிருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஹாரியும் ஆமான்னு ஹீரோவை காமிச்சு கொடுக்குறா. அது எப்படி கனவுல பார்த்த பர்சனை ரியலில் பார்க்க முடியும்? அது மட்டும் இல்லை, அவன் என்ன எப்படி கூப்பிட்டான்னு தெரியுமா? என் கனவுல வந்து அந்த பொண்ணு நேமை சொல்லி தான் கூப்பிட்டான். அது எப்படி சாத்தியம் டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறா. டாக்டரும் கனவுல வந்து அந்த பொண்ணோட நேம் என்ன இன்ஹோ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை கேட்ட நமக்கும் சரி ஹாரிக்கும் சரி ஷாக் ஆகுறாங்க. ஹாரி டாக்டர் கிட்ட நான் யூன்ஹோவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறா. டாக்டரும் ஆமாம் யூன்ஹோ, நீ 2 மந்த்ஸாக என்கிட்ட செக்கப்புக்கு வர அப்படின்னு சொல்கிறாங்க. ஹாரியும் டாக்டர் நான் ஹாரி அப்படின்னு சொல்கிறா. டாக்டரும் இல்லை நீ ஹாரி இல்லை யூன்ஹோ, நீ யூன்ஹோ அப்படின்னு சொல்லிட்டு ரிப்போர்ட்டை கொடுக்குறாங்க. அதை பார்த்த ஹாரி ஷாக் ஆகுறா. கட் பண்ணி வீட்டுக்கு போகும்போது கூப்பிட்டது ஹீரோ தான். அதோட இந்த வீடியோ முடியுது. யூன்ஹோ அப்புறம் ஹாரி ரெண்டு பேரும் ஒரே ஆளு தான். இந்த ஹாரி பர்சனாலிட்டி வந்து யூன்ஹோக்கு உள்ளதான் இருக்குது. இனி என்னாச்சுன்னு பார்க்கணும்னா மறக்காம Mr. Sha dramas channel subscribe பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். ட்ராமாஸ் பார்க்குறவங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை பார்க்குறவங்களிடம் இந்த விடைபெறுவது Mr. Sha.